இது குண்டு துளைக்காத சீன முகமூடி. மேலும் இதை அதிக திறன் கொண்ட தோட்டாக்களால் சுட்டு அது எங்கு நிற்கிறது என்று பார்ப்போம். 22 என்ற சிறிய சுற்றுடன் சிறியதாக தொடங்குகிறது. சரி, இதோ 22வது பக்கத்திலிருந்து நமது பதிவு. அடுத்து நமக்கு 380 கிடைத்தது. இங்கேயே அவன் நெற்றியில் அறைந்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. 9 மில்லிமீட்டர் வரை நகரும். சரி, நம்ம 9 பேர் அவனை கண்களுக்கு நடுவே அடித்தார்கள். நம்ம டம்மி முதுகில் தட்டினார்கள். ஆனால் சரி, அடுத்து ரிவால்வரை வாங்கினோம். நாங்கள் 44 மேக்னத்தை சுற்றி சுடுகிறோம். 44 மேக்னம் மூக்கு வழியாக இங்கேயே நுழைந்தது. பின்புறத்தில் ஒரு பெரிய பள்ளம். ஆனால் அது அதை தடுத்து நிறுத்தியது. 450 புஷ்மாஸ்டர் என்ற பெரிய சுற்றுக்கு முன்னேறுகிறேன். அவன் முகத்தில் பெரிய பள்ளம். முன்பக்கம் நம் நுழைவு இங்கே, பின்புறம் பெரிய வீக்கம். ஆனால் உண்மையில் முகமூடிக்குள் தோட்டாவை கண்டுபிடித்தோம். அப்படியே நடந்தது. ஆமாம்.